ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
தனுசு ராசி அவங்களோட குணாதிசயம் எப்படி? அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகாம பேசுறாங்களா இல்ல உண்மையிலேயே அவங்களுக்கு டைம் சரியில்லையா?
தனுசு ராசியை சேர்ந்த நிறைய பேர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தங்க நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு இருக்கும். தனுசு ராசிக்கு அதிபதி அப்படிங்கிறது குரு பகவானாக இருக்கிறதுனால, அந்த குரு பகவான் இருக்கிற நவகிரகங்களிலேயே முதல் சுப கிரகமாக இருக்கிறதுனால, ஏன் அனைத்து ராசிகளுக்குமே அனுகிரகமாக இருக்கிறதுனால எதிரி ராசிகளுக்கு கூட ஏற்றங்களை தரக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக வந்துட்டு இருக்குது. ஆக
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தனுசு ராசி நேயர்கள் அவங்க வந்து சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சு, நிம்மதியா இருக்கலாம் நினைக்கும் போது திரும்பியும் பிரச்சனையாவே இருக்கே, எனக்கு எந்த மாற்றமும் தெரியலங்கிறாங்க.
அவங்களோட குணாதிசயம் எப்படி? அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகாம பேசுறாங்களா இல்லை உண்மையிலேயே அவங்களுக்கு டைம் சரியில்லையா?
அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கையில் தடங்கள் வந்தால் கூட அந்த தடங்கல்களை கூட இடைஞ்சலாக நினைக்காம தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடிய ராசியாக தனுசு ராசி இருந்துகிட்டு இருக்கும். தனுசு ராசியை சேர்ந்த நிறைய பேர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தங்க நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். தனுசு ராசிக்கு அதிபதி அப்படிங்கிறது குரு பகவானாக இருக்கிறதுனால அந்த குரு பகவான் இருக்கிற நவகிரகங்களிலேயே முதல் சுப கிரகமாக இருக்கிறதுனால, ஏன் அனைத்து ராசிகளுக்குமே அனுகிரகமாக இருக்கிறதுனால எதிரி ராசிகளுக்கு கூட ஏற்றங்களை தரக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. ஆக நண்பராக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் எல்லோரிடமும் நல்லவராகவே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த தனுசு ராசிக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது சொந்த தேவைகள் அப்படிங்கிறத விட மற்ற தேவைகளுக்கு மற்றவர்களுக்கு மதிப்பு அப்படிங்கிறத அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் மிகப்பெரிய திறமைசாலியாக இருந்துகிட்டு இருப்பீங்க, மிகப்பெரிய அறிவு வந்துட்டு இருக்கும். ஆனால் உங்களை வந்து பாராட்டி பேசுவதற்கு இந்த உலகத்தில் ஆள் இல்லாமல் இருக்கும். நட்பு அப்படிங்கிற பேரில் வர்றதை கூட உங்களை பயன்படுத்திக்குவாங்களே தவிர்த்து நீங்கள் வந்து மற்றவங்களை வந்து பயன்படுத்த மாட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி மனைவியாக இருந்தாலும் கணவனை வந்து கை குழந்தை மாதிரி காப்பாற்றக்கூடியது, அதே மாதிரி கணவன் வந்து மனைவியை வந்து தன்னுடைய சின்ன குழந்தை மாதிரி காப்பாற்றக்கூடியது. இரண்டு பிள்ளைகள் இருந்தது அப்படின்னா மூன்றாவது பிள்ளை மனைவி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கால நேரம் பார்க்காம கௌரவம் பார்க்காம குடும்பத்துக்காக இஷ்டப்பட்டு கஷ்டப்படுகிற ராசி இந்த தனுசு ராசியாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட தனுசு ராசியை சேர்ந்தவங்க இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற இந்த உலகத்தில் இப்படித்தான் வாழணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு முன்னேறதுக்கு காலதாமதம் ஆகுது அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் தனுசு ராசியை சேர்ந்தவங்க அதாவது ஏழரை சனி வருது அப்படிங்கிறத விட கிரக பெயர்ச்சி வருது அப்படிங்கிறத விட பொதுவாகவே எந்த ஒரு காலமாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் அந்த கால நேரங்களை உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி எதுவாக இருந்தாலும் அதாவது முயற்சி உள்ள எல்லா மனுஷாளுக்கும் வளர்ச்சி தர வருவது தான் கிரக பெயர்ச்சி அப்படிங்கிற தத்துவத்தை நீங்கள் வந்து ஆழமாக கடைபிடிப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் எவ்வளவோ முயற்சி இருந்தாலும் அந்த முயற்சிக்கு தகுந்த வளர்ச்சியோ மகிழ்ச்சியோ கிடைக்காத பட்சத்தில் வாழ்க்கையில் வந்து ஏறுமுகம் காண்பதற்காக ஆறுமுக வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் எதிரியாகவே இருந்தால் கூட அந்த எதிரிகளை உதிரியாக்கி மிகப்பெரிய ஏற்றங்களை காணக்கூடிய தகுதி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதியாக இருந்துகிட்டு இருக்குது.
பொதுவாகவே தனுசு ராசி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுடைய வயசுக்கு தகுந்த விளக்கு ஏற்றுறது. அதாவது பொதுவாகவே ஒரு விளக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணுறோம், இரண்டு விளக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படிங்கிறத விட முருகர் கோயிலுக்கு போனாலும் சரி, திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போனாலும் சரி, அல்லது குரு பகவான் தலங்களுக்கு போனாலும் சரி, உங்களுடைய வயசுக்கு உண்டான எண்ணிக்கை இருக்கும் இல்லையா? பொதுவாக உங்களுக்கு இருபத்தேழு வயசுன்னு வைங்களே, அப்போ இருபத்தி ஏழு விளக்கேற்றி வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் பெருவாரியான பெருமதிப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத விட இந்த வாழ்க்கையை ஆள முடியும் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ஆழமாக அப்பட்டமாக அமையும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
Okay sir. So எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ராசியாக தனுசு ராசியை சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். குலதெய்வ விருட்சம்ல எனக்கு ஒரு சந்தேகம். பெண்கள் குறிப்பாக மாதத்துல ஒரு சில நாட்கள் வந்து பூஜை அறை பக்கமே போக மாட்டாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல நம்மளோட குலதெய்வ விருட்சத்தை வழிபாடு செய்யலாமா?
பொதுவாகவே பூஜை அறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்த பத்தமாக இருக்கணும், ஆன்மீக விஷயங்களை வந்து கொஞ்சம் கடைப்பிடிக்கணுங்கிற விஷயத்தை வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேயே நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம எவ்வளவுதான் மாத சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குதோ, அந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட காலங்களில் கூட சமையலறை என்று சொல்லக்கூடிய கிச்சனில், அதாவது மறு பூஜை அறையாக பாவிக்கப்படுகிற அந்த கிச்சனில் வந்து பெண்கள் வந்து உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது இல்லையா? அதே மாதிரி தான் உங்களுடைய சொந்த தெய்வமாக இருக்கிறதுனால இப்போ இன்னொரு வீட்டுக்கு போனோம்னு வைங்களே, விருந்தாளியாக ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பழக்க வழ வழக்கங்களை கொஞ்சமாவது மாற்ற வேண்டிய நிர்பந்தம் இருந்துகிட்டு இருக்கும். அதுவே உங்கள் வீடாக இருந்ததுன்னு வைங்களே, நீங்கள் உட்கார்றதா இருந்தாலும் டிவி பார்க்குறதா இருந்தாலும் படிக்கிறதா இருந்தாலும் படுக்கிறதா இருந்தாலும் சுதந்திரமாக படுக்கக்கூடிய உங்களுடைய வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி வசதிப்படுத்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் அதாவது மற்ற தெய்வம் அப்படிங்கிறத விட உங்களுடைய சொந்த தெய்வமாக இருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தாராளமாக அந்த மாதிரியான காலங்களில் கூட நீங்கள் தாராளமாக நமஸ்காரம் பண்ணிக்கலாம். வலதுகை மோதிர விரல்ல என்ன குலதெய்வ விருட்சம், குலதெய்வ அம்சங்கள் பொருந்திய நவ கிரக அல்லது லக்ன சம்பந்தப்பட்ட நட்சத்திர சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு விதமான பூஜைகளை வந்து நாசுக்காக கடைபிடிக்கப்பட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசீர்வாதங்கள் அமைக்கப்பட்ட எல்லாவற்றுக்கும் மேலாக முப்பத்து முக்கோடி மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட அதற்கு மேலாக ஈரேல் உலகத்தில் உள்ள அனைத்து சக்திகளுடைய ஆசீர்வாதங்கள் பெறப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து கையால் தொடாம மோதிர விரலால் நமஸ்காரம் பண்ணிக்கலாம். அதாவது இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறது சிறப்பாக வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே எந்த ஒரு விக்கிரகமாக இருந்தாலும் அந்த விக்கிரகத்தை வந்து கையால் தொடாம தான் நாம் வந்து பிரார்த்தனை பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும். விக்கிரகத்தை கையால் தொட்டோம் அப்படின்னா அந்த விக்கிரகத்துக்கும் விண்ணம் ஏற்படுது அப்படிங்கிறத உண்மை. ஆறு கால பூஜை பண்ணினால் கூட அந்த பூஜை பண்ணின அந்த விக்கிரகத்தை வந்து நாம் கையால் தொடும் பொழுது அந்த விக்கிரகத்துக்கு விண்ணம் ஏற்படுங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. அதனால் இந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து கையால் தொடாமல் மோதிர விரலால் குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா மற்றவங்க உங்களை பார்த்து இதுவரைக்கும் யாராருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் போட்டீங்களோ அல்லது யாராருக்கெல்லாம் நீங்கள் பணிஞ்சு போனீங்களோ அவங்க எல்லோருமே உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய உயர்தரமான வாழ்க்கையை உண்மையோடு வழங்கும் அப்படிங்கிறது குலதெய்வ விருட்சத்தினுடைய மிகப்பெரிய நன்மை.
ரொம்ப நன்றி சார். ஸோ தனுசு ராசி நேயர்களோட குணாதிசயங்களை சொன்னீங்க. அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கானவங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும் போது தெரிஞ்சுக்கிட்டோம். அது போக வந்து மாதவிடாய் நாட்களில் பெண்கள் வந்து குலதெய்வ விருட்சத்தை வழிபடலாமான்ற கேள்விக்கும் தெளிவான கரெக்டான விளக்கமும் கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி சார். ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்கள் Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.